சிறு சேமிப்பில் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்தில் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பணம் தேவைப்படும். அப்போ எடுத்து நீங்கள் யோசிக்காமல் செலவு பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸில் மூணு விதமான ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஐநூறுரூவா மாதம் மாதம் கட்டினீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரரூவா முதலீடாயிரும். இந்த திட்டத்தோட பேர் வந்து பிபிஎஃப்னு சொல்லுவாங்க. பிபிஎஃப்னா நீண்ட கால திட்டம். ஐநூறுரூவா முதலீடு செஞ்சீங்கன்னா ஆண்டுக்கு ஆறாயிரரூவா முதலீடு செய்யப்படும். தற்போது பிபிஎஃப்க்கு வட்டி எவ்வளோனா ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வட்டி வழங்கப்படும். திட்டத்தில் ஐநூறுரூவா டெபாசிட் செஞ்சீங்கன்னா பதினைந்து ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ரூபா ஏழு புள்ளி ஒரு சதவீத வட்டியில் சேர்க்கலாம். பதினஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இதில் ஆடு பண்ணணும் அப்படின்னாலும் ஆடு பண்ணிக்கலாம். இதே இருபது ஆண்டுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா சேர்க்கலாம். இதே இருபத்தஞ்சு ஆண்டுக்கு நாலு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஓரு ரூபா சேர்க்கலாம். இது வந்து இன்னொரு ஸ்கீமு. பெண் குழந்தை வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சுகன்யா சம்ரித்தி யோஜனாவில் முதலீடு செஞ்சீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் வரை டெபாசிட் பண்ணலாம். இதில் வட்டி சதவீதம் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் கொடுக்குறாங்க. பதினைந்து ஆண்டுக்கு முதலீடு நீங்கள் செய்யணும். முதிர்ச்சி அடையிறது வந்து இருபத்தி ஒரு ஆண்டுக்கு அப்புறம் தான் முதிர்ச்சி அடையும். இந்த திட்டத்திலேயே நீங்கள் ஐநூறுரூவா சேர்த்தீங்கன்னா பதினைந்து ஆண்டில் தொண்ணூறாயிரரூவா நீங்கள் முதலீடு செய்வீங்க. இதில் வட்டி சேர்த்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வட்டி, இதை சேர்த்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி மூணு ரூபா உங்கள் கையில் கிடைக்கும். ஆர்டி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் நீங்கள் நூறுரூவாங்கோடி முதலீடு செய்யலாம். அந்த ஸ்கீம் வந்து அஞ்சு ஆண்டுக்கு இருக்கும். இந்த ஸ்கீமுக்கு வட்டி வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதம் வழங்கப்படும். இந்த ஸ்கீமில் ஐநூறுரூவாயும் கட்டலாம். அஞ்சு ஆண்டுக்கு மொத்தம் நீங்கள் கட்டணும். முப்பதாயிரரூவா முதலீடு செய்வீங்க. வட்டியோடு சேர்த்து முப்பத்தையாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஓரு ரூபா கிடைக்கும். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.